Flash light astrology நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களில் மிக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், எந்தெந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நிலைகள் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க போகிறாங்க. இதில் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் அப்படின்னு எடுக்கும்பொழுது எதனுடைய அடிப்படையில் எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். மாத பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படை, அதாவது கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிற வச்சு கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்த நிலைகளுக்கு ஏற்றவாறு ராசி பலன்களை நம்ம வந்து உங்களுக்கு கணிச்சு சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மாத பலன்களில் கோச்சார கிரக நிலைகள் எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சிம்ம ராசியில், அதாவது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சிம்ம ராசியில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சூரிய பகவானும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதே போல் ராகு பகவான் மீன ராசியிலும், குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும் அமர்ந்திருக்கிறார். கடக ராசியில் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு அதாவது புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலை அடைஞ்சு கடக ராசியில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையை வைத்து பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் மாத பலன்களில் வந்து பார்த்திங்கும்போது ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் கலந்த கலவை தான் செப்டம்பர் மாதம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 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 மாதமாகவே ஆடி மாதம் முழுவதுமே திருமணத்துக்குரிய முயற்சிகள் பல விதமான எடுத்திருந்தோம். தடைகளாகவே இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கும் மாதமாக இருந்திருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன ஆகுதுன்னா, இந்த புரட்டாசி மாதம் இந்த இடையில வந்து பிறந்துடும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே புரட்டாசி மாதம் பிறக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பெருமாள் கோவிலில் வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம புரட்டாசி பிறந்துட்டாலே நம்ம பெருமாள் கோயிலுக்கு கூட்டம் அவ்வளோ தூரம் இருக்கும். அந்த பக்தி மலைகள் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருமே இந்த புரட்டாசி மாதம் வந்து கட்டாயமாக அவங்க அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. மிகப்பெரிய மாற்றம் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்தவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு என பார்க்கிறோம். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே கிட்டத்தட்ட உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு முப்பது சதவீதம் ஒரு மாத பலன்களை சேஞ்சஸ் இருக்கும். ஸோ மீதி உள்ள எதிர்கால பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக செக் பண்ணி நீங்கள் என்ன தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதத்தில் பிறந்தீங்க, உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டிங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை முழுமையாக கணித்து துல்லியமாக கணித்து உங்களுக்கு கூறப்படும். ஓகேவா? ஸோ வாங்க நம்ம மாத பலனுக்குள்ளே போவோம். மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம்.
இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேகத்தையும் விவேகத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, மனசை என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம். பல நாளாக யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், இதை செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு தெரியல, ஒரு சின்ன குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஏதேனும் இருந்தால் கூட அதை நீங்கள் சரி செஞ்சு கட்டாயமாக இந்த மாதத்தில் ஒரு வெற்றியை காண முடியும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் வரன்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, வரன்கள் கிடைக்கவே மாட்டேங்கி, வரன் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஜாதகம் பொருந்தாமல் போயிடுது, இல்லாட்டி எங்கள் எங்களுடைய வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஏதோ ஒரு சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடுது. ஸோ அப்படி ஏதேனும் ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஏதேனும் சூழ்நிலை இருந்தால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அந்த நிலை மாறும். உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் உறுதியாக சந்திக்கக்கூடிய அமைப்பு, அந் அந்த அமைப்பு மூலமாக திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகுது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொடுத்த பணம் திரும்ப வரும். பணத்தை கொடுத்துட்டேன் சாமி, வாங்கவே முடியல, நானும் எவ்வளவோ முயற்சி எடுக்கேன், கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற தன்மையில் இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி உங்களுக்கு வரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் நல்ல ஒரு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டம். படிப்பு அப்படியே படித்ததை அப்படியே ப்ராப்பராக எழுதினேன், நான் நல்லபடியாக எக்ஸாமில் பாஸ் ஆனேன் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனிடம் உறுதியாக சொல்வீங்க. விளையாட்டு போட்டிகள் எதுன்னு வச்சாங்கன்னா கட்டாயமாக கலந்துக்கோங்க. விளையாட்டு போட்டிகள் மகர ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் கலந்து கொள்ளும் பொழுது மாணவர்களுக்கு உறுதியாக வெற்றி கனியை எளிதாக பறிக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உறுதுணையாக இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் உள்ள குடும்ப பெண்களுக்கு, கல்யாணம் முடித்த குடும்ப பெண்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்கும். உங்களுடைய உங்களுடைய கணவர் வீட்டார்கள் உங்களை நல்லா புரிஞ்சு உங்களுக்கு ஏதாவது ஒரு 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 ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நான் இருக்கேம்மா, நீ கவலைப்படாத, நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீ செய்டா மருமகளே அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் உங்களுடைய கணவருடைய வீட்டார்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள். உங்களுடைய கணவரே வந்து நீங்கள் எங்கேயாவது வெளியூர் கூட்டு போக மாட்டாரா, இங்கே சினிமா கூட்டு போக மாட்டாரா, ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கு எங்கேயாவது வெளியூர் கூட்டு போக மாட்டாரா அப்படின்லாம் நீங்கள் எது நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களை கண் கட்டாயமாக சினிமாக்கோ அல்லது வெளியூர்களுக்கோ கூட்டு போய் உங்களை மகிழ்ச்சியை திக்காட்டக்கூடிய சூழ்நிலையில ஏற்படுத்துவாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நல்ல ஒரு அறிவு தரமான குழந்தைகள், உங்கள் உங்கள் செயல்பாடுகளை புரிஞ்சு உங்கள் மேலே அன்பு செலுத்தக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்குது. அதே போல் புதிய தொழில் தொடங்கணும் முயற்சி எடுக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் புதிய தொழில் நல்ல ஒரு லாபங்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய தன்மையெல்லாம் கிரகங்கள் உறுதுணையாக இருக்குங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வண்டி வாகனங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். புதிய வண்டி வாங்குறாங்க இருந்தாலும் அந்த வண்டியோட டோட்டல் பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துலையும் அந்த ஒரு பட்ஜெட்டை செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. பழைய வண்டி வாங்க போகிறீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதம் முயற்சிகள் எடுக்க வேண்டாம். பழைய வண்டியில் ஏதாவது சின்ன சின்ன ரிப்பேர்கள் வரும், ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் கொடுத்துரும். ஸோ பழைய வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நமது மகர ராசிக்காரர்கள் மட்டும் பழைய வண்டிகள் வாங்கும்போது கொஞ்சம் நிதானத்தையும் கவனத்தையும் கடைபிடிக்கணும். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்கள் இடம் மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இப்போ யாரையும் நம்பி பட்டுன்னு வாங்கிடக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு முறை யோசித்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மனையை வாங்கி போடக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போதுங்க. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில், உணவு பழக்க வழக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் கட்டாயமாக செலுத்தணும். அன்நைட்டு சாப்பாடு சாப்பிட்றது, தேவையில்லாத உணவுகளை நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக ஒரு உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். ஸோ ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க மருத்துவரை உடனே உடனடியாக போய் பார்த்து சந்தித்து அதுக்கான ஒரு மருத்துவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகளையும் அதிகமான வெற்றிகளையும் ஒரு பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து நிதானமாக இருந்து செயல்பட்டுட்டீங்கன்னா இந்த கவனமும் நீங்கி உங்களுக்கு ஃபுல் சதவீதமும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் ஏற்படுத்திவிடும். ஸோ மகர ராசி ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை நினச்சிட்டா அதை முடிக்கும் வரையும் தூக்கம் வராது. இது மகர ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே உள்ள குணம். ஒரு மனசுக்குள்ள ஒரு விஷயம் நினச்சிருவாங்க, நினச்சிட்டு அதை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதில் ஏதாவது சின்ன பாதிப்பு வந்தால் கூட அதை எப்படியா மறுபடியும் செய்ய தண்ணியும் அதை விட்டு வெளியே வர மாட்டாங்க. இது வந்து நம்ம மகர ராசிக்காரங்களுக்கு இயல்பான தன்மை. ஸோ இதை நீங்கள் வந்து சரியாக இருக்காங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் உங்களுடைய பதில்களை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாத பலன்களை பற்றி என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றம் இருக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக உங்களுடைய கடந்த கால நிகழ்வு, இப்போ உள்ள செயல்பாடுகளை மிக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்து உங்களுக்கு எப்போ ஜாதகம் பார்க்கப்படுங்கிறத உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். ஸோ அந்த டயத்தில் உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு மிக துல்லியமாக ஜாதக பலன்கள் எளிமையான முறையில் உங்களுக்கு கணித்து கூறப்படும் என கூறிக்கொள்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம ஜாதக பலன்கள் எப்படி சொல்கிறோம்னா பிரசன்னத்தின் அடிப்படையில் துல்லியமாக கணித்து சொல்லியிருக்கோம். அதனால் கட்டாயமாக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்கள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கால் பண்ணுங்கள்.
கால் எடுக்கலைன்னா கட்டாயமாக உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட டயத்தில் திரும்ப ரீகால் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருட காலமாக ஜோதிடத்துறையில் பணியாற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்டவங்களுக்கு வந்து எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நான் நம்மளுடைய வாடிக்கையாளர்களை நீங்கள் கிளாஸ் எடுக்கலாம்ல சார், கிளாஸ் எடுத்தால் நாங்கள் படிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னனால இப்போ நம்ம வந்து நேரடியாக ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து எடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோன்னா ஆன்லைன் மூலமாக நம்ம கிளாஸ், ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆவணி மாதம் துவக்கத்திலே கிளாஸ் ஆரம்பிக்கப்பட்டது. மொதல் பேஜ் உருவாக்கியாச்சு. செகண்ட் பேஜ் இப்போ நம்ம அடுத்து செகண்ட் பேஜ் போட போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வேண்டும், அதே போல் யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசை இருக்கோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் கிளாஸை கலந்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கட்டணம் உண்டு. அந்த கட்டணம் விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு துல்லியமாக அதனுடைய ஃபுல் விவரங்கள் உங்களுக்கு குறிப்பிடப்படும்.